சாலமோனின் உன்னத பாட்டு முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் வரை சாலமோன் பாடின உன்னத பாட்டு அவர் தமது வாயின் முத்தங்களால் என்னை முத்தமிடுவாராக உமது நேசம் திராட்சரஸத்தை பார்க்கிலும் இன்பமானது உமது பரிமள தைலங்கள் இன்பமான வாசனையுள்ளவைகள் உமது நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலமாய் இருக்கிறது ஆகையால் கன்னியர்கள் உம்மை நேசிக்கிறார்கள் என்னை இழுத்து கொள்ளும் உமக்கு பின்னே ஓடி வருவோம் ராஜா என்னை தமது அறைகளில் அழைத்து கொண்டு வந்தார் நாங்கள் உமக்குள் கலிகூர்ந்து மகிழுவோம் ராட்சரசத்தை பார்க்கிலும் உமது நேசத்தை இணைப்போம் உத்தமர்கள் உமை நேசிக்கிறார்கள் இஸ்லீமின் குமாரதிகளே கேதாரின் கூடாரங்களைப் போலவும் சாலமோனின் திரைகளைப் போலவும் நான் கருப்பாய் இருந்தாலும் அழகாயிருக்கிறேன் நான் இருக்கிறேன் என்று பாராதேயுங்கள் வெயில் என் மேல் பட்டது என் தாயின் பிள்ளைகளின் மேல் கோபமாய் இருந்து என்னை திராட்சை தோட்டங்களுக்கு காவற்காரியாக வைத்தார்கள் என் சொந்த திராட்சைத் தோட்டத்தையோ நான் காக்கவில்லை என் ஆத்தும நேசிரி உமது மந்தையை எங்கே மேய்த்து அதை மத்தியானத்தில் எங்கே மடக்குகிறீர் எனக்கு சொல்லும் உமது தோழரின் மந்தைகள் அருகே அலைந்து திரிகிறவளை போல நான் இருக்க வேண்டியது என்ன ஸ்திரீகளில் ரூபவதியே அதை நீ அரியாயில் மந்தையின் காலடிகளை தொடர்ந்து போய் மேய்ப்பர்களுடைய கூடாரங்கள் நண்டையில் உன் குட்டிகளை மேய விடு என் பிரியமே பார்வோண்டிய ரதங்களில் பூண்டிருக்கிற பறைகள் பவுஞ்சுக்கு உன்னை ஒப்பிடுகிறேன் ஆபரணாதிகள் பூண்ட உன் கண்களும் ஆரங்கள் பூண்ட உன் கழுத்தும் அழகாயிருக்கிறது வெள்ளை பொட்டுகள் உள்ள பொன் ஆபரணங்களை உனக்கு பண்ணுவோம் ராஜா தமது பந்தியில் இருக்கும் தனையும் என்னுடைய நல்லத தைலம் தன் வாசனையை வீசும் என் நேசர் எனக்கு என் ஸ்தனங்களின் நடுவில் தங்கும் வெள்ளை போல சென்று என் நேசர் எனக்கு எங்கேய்தி ஊர் தோட்டங்களில் முளைக்கும் மரதோன்றி பூங்கொத்து என் பிரியனே ரூபவதி நிரூபவதி உன் கண்கள் புறா கண்கள் நீர் ரூபமுள்ளவர் என் நேசிறே நீர் இன்பமானவர் நம்முடைய மஞ்சம் பசுமையானது நம்முடைய வீட்டின் உத்திரங்கள் கேதுர் மரம் நம்முடைய மற்று தேவதாறு மரம் உன்னத பாட்டு முதலாம் அதிகாரம் முடிந்தது